அப்பா, அக்கா எங்கப்பா?
ஆ
அம்மா, அக்கா எங்கம்மா?
அவ இனிமே நமக்கு இல்ல. அவளுக்கு அந்த நாச்சியார் அம்மா தான் முக்கியமா. அவங்க கூட தான் இருப்பேன்னு சொல்லிட்டா.
அவளாவா சொல்றா? அந்த அம்மா சொல்ல வைக்கிறாங்க. அவ அதை மீறி எதுவும் சொல்ல முடியல. கல்யாணம் ஆகி ஒரு நாள் கூட வாழாம இந்த நிலையில இருக்கிறவள எந்த மாமியாரும் ஏத்துக்க மாட்டாங்க. ஆனா இந்த அம்மா இவ்ளோ புடிவாதமா என் மருமகளை விட மாட்டேன்னு சொல்றாங்க. இத நம்ம எப்படி எடுத்துக்கிறதுனே தெரியலையே.
அம்மா, நாச்சியார் அம்மா நம்ம துளசிய கொடுமைப்படுத்தலையே, சொந்த மக மாதிரி தானே ஏத்துக்கிட்டாங்க. அவ நல்லபடியா இருந்தா சரிதான், அங்கேயே இருக்கட்டும், விடுங்க.
நல்லபடியா இருக்கிறதுனா என்னடா? நேர நேரத்துக்கு சாப்பாடும் விதவிதமா துணிமணி வாங்கி கொடுத்துட்டா போதுமா? சிறு வயசு புள்ளடா அவ, வாழ வேண்டிய வயசு.
அம்மா, நாச்சியார் அம்மா பெத்த புள்ளைய பறி கொடுத்துட்டு இருக்காங்க. புத்தி பேதலிச்ச மாதிரி ஒரு நிலைமை அவங்களுக்கு. இந்த நேரத்துல கூட அவங்க நம்ம பொண்ண தப்பா எதுவும் பேசிராம அவங்க மகனோட இடத்துல வச்சு ஆறுதல் அடைய நினைக்கிறாங்க. நம்ம துளசியும் அதை நினைச்சுதான் அவங்கள விட்டு இப்ப வர வேண்டாம்னு நினைக்கிறா. கொஞ்ச நாள் போகட்டும், அந்த அம்மாவோட மனசும் ஆறும். அதுக்கு பிறகு கொஞ்சம் ஆற போட்டுட்டு நம்ம போய் திரும்ப பேசுவோம்.
ஆமாத்த, சிவகாமி அம்மா சொல்றதை கேட்டு நாம அவசரப்பட்டு துளசிக்கு மறு கல்யாணம் முடிச்சு வைக்கிறது கொஞ்சம் சரியா வராது.
ம்.
ஏதாவது சின்னதா ஒரு பிரச்சனை நடந்தா கூட உடனே அது இவளால தானோ, இவ ராசி இல்லாதவன்னு சொல்லி போற இடத்துல துளசி ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாயிடுவா. உங்க புள்ள சொல்ற மாதிரி நாம கொஞ்சம் இத ஆற போட்டு பேசுறதுதான் சரியா இருக்கும்.
என்னமோ போ, அவ தலையில என்ன எழுதிருக்கோ அதானே நடக்கும். ஏ வேணி, குடிக்க இத்தி தண்ணி வாத்திட்டு வா.
இந்த அப்பத்தா. அப்பா, நான் போய் அக்காவை பார்த்துட்டு வரவா?
ம், அதெல்லாம் நீ எங்கேயும் போக வேண்டாம். உள்ள போய் சோழிய பாரு.
இல்ல அப்பத்தா, எனக்கு அக்காவை பார்க்கணும் போல இருக்கு. அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வருவீங்கன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். நான் இப்பவே அக்காவை பார்க்கணும்.
வேணி, நீ அங்க போனாலும் நாச்சியார் அம்மா உன்னை அவங்க வீட்டுக்குள்ள விடுவாங்களாங்கிறதே சந்தேகம்தான். ம், ஆமாண்டி, நாச்சியார் அம்மா இப்ப இருக்கிற நிலைமையில நம்மள பார்த்தாலே அவங்களுக்கு ஆகாதவங்க மாதிரி தான் தெரியுது. நாங்க என்னமோ உன்கிட்ட சொல்லி கொடுத்து துளசி மனச மாத்த சொல்லி உன்னை அனுப்பி இருக்கிறதா கூட அவங்க நினைச்சாலும் நினைப்பாங்க.
ஆமாமா, அந்த அம்மா பஞ்சாயத்துல பேசின பேச்செல்லாம் ரோசிச்சு பார்த்தா அப்படித்தான் இருக்கு. நீ போய் அசிங்கப்பட்டு வரதுக்கு பேசாம இங்கே இரு.
இல்ல, நாச்சியரம்மா கிட்ட நான் பேசிக்கிறேன். நாச்சியரம்மா நல்லவங்க, என்னை ஒன்னும் சொல்ல மாட்டாங்க. நான் போயிட்டு அக்காவை பார்த்துட்டு வரேன்.
நாச்சியார் அம்மா நல்லவங்க இல்லைன்னா நாங்க சொல்றோம். அவங்க புத்தி பேதலிச்ச மாதிரி பேசுறாங்கடி. நாம துளசி அவங்க கிட்ட இருந்து பிரிச்சிருவோன்னு பயப்படுறாங்க. அந்த பயத்துல கோவமா ஏதாவது சொல்லிருவாங்கன்னு தாண்டி நாங்க உன்னை போக வேண்டான்னு சொல்றோம்.
வேணி, நீ ஏதோ எழுதிக்கிட்டு இருந்தல்லம்மா, அந்த வேலையை போய் பாருமா.
நான் எழுதி முடிச்சிட்டேன்ப்பா. நீங்க யாரு என்ன சொன்னாலும் சரி, எனக்கு இன்னைக்கே அக்காவை பார்த்தே ஆகணும்பா. நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஏய் வேணி, சொன்னா கேளுடி, நீ போக வேண்டாம்.
நான் போயிட்டு உடனே வந்துடுறேன், நீங்க சும்மா இருங்க.
ஏய் வேணி,
ஏய், இத்தனை பேரு சொல்றோம்ல, கேளு வேணி.
ஏ வேணி, அம்மா விடுங்க, போய் பார்த்துட்டு வரட்டும், போம்மா.
வேணி.
என்னடா?
அபிராமி, துளசியை எங்க அம்மா அப்பா கூட அனுப்பலனாலும் பரவாயில்ல, ஆனா அந்த பொண்ணுக்குன்னு ஒரு வாழ்க்கையை நாம அமைச்சு கொடுக்கணும் இல்லம்மா.
பாசங்கிற பேர்ல நீ அவளை தங்க கூண்டுக்குள்ள அடைச்சு வைக்க தான் பாக்குற. உன்னோட சுயநலத்துக்காக வாழ வேண்டிய பொண்ணோட வாழ்க்கைய நாசமாக்க பாக்குற.
என்ன அபிராமி, தனியாக உட்காந்து யோசிச்சுட்டு இருக்க? நான் சொன்னது உன் மனசு ஏதாச்சும் கஷ்டப்படுத்திருச்சா?
எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியலங்க. துளசிக்கு இன்னொரு வாழ்க்கைய நாமளே அமைச்சு கொடுக்கலான்னு நீங்க சொன்னதும் எனக்கு ஒரு மாதிரி படபடன்னு வந்துருச்சுங்க. அதான் சட்டுன்னு நான் உங்ககிட்ட அப்படி பேசிட்டேன்.
சரி விடுமா, இனிமே நான் அதை பற்றி எதுவும் சொல்லலை. நம்ம மருமக நம்ம கூடயே இருக்கட்டும். சரி, இன்னைக்கு கோர்ட்டு பஞ்சாயத்துன்னு காலையிலேருந்து நேரமே இல்லாமல் அலையிற மாதிரி ஆயிடுச்சு. ரூமில் போய் கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுத்துக்குமா. சொல்கிறேன்ல, போம்மா போய் ரெஸ்ட் எடுத்துக்க.
துளசி விஷயத்துல நான் தப்பு பண்றேனாங்க? தப்பு தான் பண்றேன்ல. அவ நம்ம மருமகங்க, முத்து ஆசைப்பட்ட பொண்ணு. இந்த ஜமீனுக்கே நாச்சியாராக்க கருப்பசாமி எனக்கு அடையாளம் காட்டுன பொண்ணு. அவளை எப்படிங்க அனுப்புறது? அவ என் மருமகளாதாங்க இருக்கணும். அவளை இன்னொரு வீட்டுக்கு அனுப்புறதெல்லாம் என்னால நினைச்சு கூட பார்க்க முடியலையே. நான் என்ன பண்ணுவேன்?
அபிராமி, நீ இப்போ ஒன்றும் பேச வேணாம். நீ போய் ரெஸ்ட் எடுத்துக்குமா, மீதி எல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்.
அம்மா.
வாமா வேணி.
வாமா.
ஏம்மா நீ மட்டும் தனியாவா வந்த?
ம். அம்மா, நான் எங்க அக்காவை பார்க்கணும். என்னை பார்க்க விடுவீங்களா?
ஏன் வேணி, ஏன் இப்படி கேக்குற?
இல்லம்மா, நீங்க பார்க்கவே விட மாட்டீங்கன்னு வீட்ல சொன்னாங்க. நான் ஒரே ஒரு வாட்டி எங்க அக்காவை பார்த்துட்டு போயிடுவா, ப்ளீஸ்மா.
நான் பார்க்க விட மாட்டேன்னு சொன்னாங்களா? அப்படியா சொன்னாங்க?
ம்.
என்னங்க இது?
பஞ்சாயத்தில் நடந்ததை வச்சு எங்கள் வீட்டில் ஏதோ சொல்லியிருப்பாங்க போல. அதை விட அபிராமி, இதோ பாருமா, உன் அக்காவை நீ எப்போ வேணாலும் வந்து பார்க்கலாம்.